ராஜராஜ சோழனுக்கு இணையான புகழ் பாடக்கூடிய சோழ பேரரசுகள் இங்கே இருந்திருக்காங்களா?
Rajaraja Cholan அளவுக்கு ஈக்குவலாக யாரும் கிடையாது. ஏன்னா ராஜராஜன் தான் இந்த கட்டி ஆண்டவர், இந்தியாவிலே பாதி கட்டி ஆண்டவர். கடல் தாண்டி போர் செஞ்ச ஒரே மன்னன் யாருன்னா ராஜேந்திர சோழன் தான். முதல் முறையாக கிட்டத்தட்ட 3000 நாட்டிக்கல் மைல் கடாரம், ஸ்ரீவிஜயா எல்லா நாட்டையும் ஒரே அட்டம்ப்டில் போய் அடித்து தூள் கிளப்பி அந்த நாட்டெல்லாம் கைப்பற்றி வந்தவர் ராஜேந்திர சோழன் தான். ஆனால் உலக வரலாற்றிலே ரெண்டே ரெண்டு பேர் தான் எந்த போர்லையுமே தோற்காதவங்க. அந்த ரெண்டு பேரில் மொதல் ஆள் யாருன்னா,
வியட்நாம் நாட்டை ஆண்டது முதல் மன்னன் பாண்டிய மன்னன் அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டு சொல்றீங்களே, அது உண்மையா?
அது உண்மைதாங்க. என்ன அப்படின்னு சொன்னோம்னா,
தமிழர்கள் கோயிலை ஏன் கட்டினார்கள்?
ஆக்சுவலாக நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அரசர்லாம் வேலை இல்லாமல் நிறையா கோயிலை கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே கோயில் எதுக்கு கட்டினாங்கன்னா,
வரலாற்றில் ஆதித்ய கரிகாலனுக்கு திருமணம் ஆகவில்லை அப்படின்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை புனையப்பட்டு எழுதப்பட்ட பொன்னியின் செல்வனில் கூட ஆதித்ய கரிகாலனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் ஆதித்ய கரிகாலனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் இருக்காங்கன்னு வேறு நீங்கள் பதிவு பண்ணுறீங்களே, அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன?
ஆக்சுவலாக ஆதித்ய கரிகாலனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னா அதில் 4 மனைவிகள் இருக்காங்க. அலெக்சாண்டர் வந்து எந்த போர்லையும் தோற்கலை அப்படின்றத அதனால சொல்லுவோம். ஆனால் உண்மையே பார்த்தோம்னா அலெக்சாண்டர் வந்து போரஸ்ன்ற புருஷோத்தமன்ட்ட கடைசியில் தோற்று தான் போனார். அதை வந்து வரலாற்று ஆய்வாளர் வந்து எழுத முடியலை. ஏன்னா
சோழர் வரலாற்றை பொறுத்த வரைக்கும் ராஜராஜ சோழனுக்கு இணையான புகழ் பாடக்கூடிய சோழ பேரரசுகள் இங்கே இருந்திருக்காங்களா?
நீங்கள் கேட்குற நல்ல கேள்வி. ஆனால் Rajaraja Cholan அளவுக்கு ஈக்குவலாக யாரும் கிடையாது. ஏன்னா ராஜராஜன் தான் இந்த கட்டி ஆண்டவர், இந்தியாவிலே பாதி கட்டி ஆண்டவர். நம்மளுக்கு தெரியும், உலகத்திலேயே மிகப்பெரிய பேரரசர் யாருன்னா அலெக்சாண்டர் சொல்லுவோம். ஏன் அலெக்சாண்டர் சொல்கிறோம்னா, அலெக்சாண்டர் வந்து எந்த போர்லையும் தோற்கலை அப்படின்றத அதனால சொல்லுவோம். ஆனால் உண்மையே பார்த்தோம்னா அலெக்சாண்டர் வந்து போரஸ்ன்ற புருஷோத்தமன்ட்ட கடைசியில் தோற்று தான் போனார். அதை வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் சரியா, ஆமாம், அலெக்சாண்டர் வந்து கிரேக்க நாட்டிலேருந்து வந்தவர்.
இந்திய மன்னர் இல்லை, இவர் போரஸ்.
போரஸ்ன்றது காஷ்மீர் ஆண்டவர். அதை வந்து வரலாற்று ஆய்வாளர் வந்து எழுத முடியலை. ஏன்னா அலெக்சாண்டர்கிட்ட நிறையா பேர் இருந்தாங்க, நம்மள்கிட்ட ரொம்ப ரொம்ப கம்மியான வரலாற்று ஆய்வாளர் தான் இருந்தாங்க. அதனால் எழுத முடியலை. ஆனால் உண்மையில் அவர் தோற்று தான் போனார். ஆனால் உலக வரலாற்றிலே ரெண்டே ரெண்டு பேர் தான் எந்த போர்லையுமே தோற்காதவங்க. அந்த ரெண்டு பேரில் மொதல் ஆள் யாருன்னா Rajaraja Cholan, அடுத்தது யாருன்னா ராஜேந்திர சோழன் தான். இந்த ரெண்டு பேரும் தான் உலக வரலாற்றிலே எடுத்துக்கிட்டிங்கனாலே எந்த பொருளையுமே தோற்றது கிடையாது. அவங்க எடுத்துக்கிட்ட எல்லா பொருளையும் ஜெயிச்சது. அதனால் உண்மையிலேயே இந்திய பேரரசர்னு சொன்னோம்னா நம்ம ராஜராஜனையும் ராஜேந்திர சோழனையும் தான் சொல்லணுமே ஒழிய ஹர்ஷரையோ குப்தரையோ சொல்லவே முடியாது. ஆனால் இவங்க நம்ம ஊர் மக்கள் வந்து அவங்கள தான் பெருசாக சொல்கிறாங்களே ஒழிய நம்ம மக்களை பெருசாக பேசுகிறது இல்லை. அடுத்து வந்து கடல் தாண்டி போர் செஞ்ச ஒரே மன்னன் யாருன்னா ராஜேந்திர சோழன் தான். கிட்டத்தட்ட முதல் முறையாக கிட்டத்தட்ட 3000 நாட்டிக்கல் மைல் இங்கேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து கடாரம், ஸ்ரீவிஜயா எல்லா நாட்டையும் ஒரே அட்டம்ப்டில் போய் அடித்து தூள் கிளப்பி அந்த நாட்டெலாம் கைப்பற்றி வந்தவர் ராஜேந்திர சோழன் தான்.
முதல் முறையாக
இவ்வளோ தூரம் கடலில் எந்த நாட்டு அரசர்களும் இது வரைக்கும் பயணம் செஞ்சார். ஈவன் நம்ம அலெக்சாண்டர் கூட அவ்வளோ தூரம் பயணம் செஞ்சதில்லை. இவர் கடலில் பயணம் செஞ்சுருக்காரு. அது பெரிய அற்புதமானது. அதனால் உலக வரலாற்றிலே ராஜராஜனுக்கினே ராஜராஜன் தான், அவருக்கு எதையும் யாருமே இல்லை. ராஜேந்திர சோழன் எப்படின்னா தாய் 8 அடி பாய்ந்தா குட்டி 16 அடி பாயின்ற மாதிரி அதை பாஞ்சு காட்டினவர். அதனால் இவங்க ரெண்டு பேருமே உண்மையிலேயே இந்திய அரசர்களே, இந்திய பேரரசர்களே பேரரசன்னு சொல்லலாம், வேறு யாரையும் சொல்ல முடியாதுங்க.
உலகத்திலேயே முதல் முறையாக கடல் தாண்டி போர் பண்ணி ஜெயிச்சவங்க ராஜேந்திர சோழன் சொல்கிறீங்க. எப்படி அந்த அளவுக்கு அந்த டெக்னாலஜிலாம் இப்போ இல்லையே, எப்படி கடல் கடந்து குறிப்பிட்ட நாட்டை போய் அடைஞ்சு எப்படி அவங்க போர் பண்ணி வெற்றி பெற முடிஞ்சுது?
ம் ம்
அதோட சூத்திரம் ஏதாவது இருக்கா? அதோட ரகசியம் ஏதாவது இருக்கா?
ஆமாம், உண்மையிலே நீங்கள் நல்லா கேள்வி கேட்டிருக்கீங்க. இதில் என்ன முக்கியமானது அப்படின்னு சொன்னோம்னா, ராஜேந்திர சோழன் வந்து மார்கழி கடைசியில் தான் அந்த போரை, அந்த படையெடுப்பையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த நேரத்தில் என்னென்னா வங்காள விரிகுடாவில் வந்து புயலே இருக்காது, புயல் சீற்றமே இருக்காது. நல்லா கப்பல் போக்குவரத்துக்கு ஏற்ற மாதிரி கடல்கள் இருக்கும். அதனால் அவங்க அந்த காற்று நல்லா இருக்கும், அதனால் அவங்க போயிருப்பாங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா, மக்கள் நம்ம தமிழர்கள் வந்து கடல் ஆமைகளை வந்து கும்பிட்டாங்க. கடல் ஆமைகளை வந்து அவங்க வச்சுருப்பாங்க. அந்த ஆமைகள் வந்து முன்னால் போகிறப்ப பின்னால் அவங்க போகிறப்ப என்னம்னா, ஆமைகள் வந்து எங்கே போனாலும் சொல்லினா ரொம்ப நேரம் அதனால் நீச்சல் அடிச்சுலாம் போகாது. அது என்ன செய்யணும்னா கடல் நீரோட்டத்தில் போய் ஜாயின் பண்ணிக்கிறோம். கடல் நீரோட்டத்தில் ஜாயின் பண்ணியாச்சுன்னா அந்த கடல் நீரோட்டம் அதை அடிச்சுக்கிட்டே போகும். அது வழியாகவே இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஆமைகளை பின்பற்றி அந்த கடல் நீரோட்டத்தை பின்பற்றி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த இடத்தெல்லாம் ரீச் பண்ணியிருக்காங்க. முதல்ல நாகப்பட்டினத்துலேருந்து அவங்க புறப்பட்டு போயிருக்காங்க. அந்தமான் நிக்கோபாரில் வந்து ஒரு கப்பல் படைத்தளம் வச்சுருக்காங்க. அங்கேருந்து 2 பிரிவாக பிரிஞ்சு போய் தான் அங்கே ஸ்ரீவிஜய நாட்டை வந்து அவங்க சண்டை போட்டு ஜெயிச்சிருக்காங்க.
இப்போ இருக்கக்கூடிய மலேசியா
ஆமாம், மலேசியா, இந்தோனேஷியா, அந்த ஜாவா எல்லா நாட்டையும் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
பாண்டியர்கள் அல்லாத பாண்டியர்கள் உருவாக்கிய வம்சம் அப்படின்னு குறிப்பிடுறீங்களே, அது என்ன?
ம்.
பாண்டியர்கள் அல்லாத பாண்டியர்கள் உருவாக்கிய வம்சம்னா என்ன?
இதுக்கு வந்து என்னென்னா ஒரு சின்ன கதை மாதிரி சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் கதை இல்லை, நடந்த சம்பவம் தான். என்ன அப்படின்னு சொன்னோம்னா, தமிழ்நாட்டை வந்து நம்மளுக்கு தெரியும், சுந்தரபாண்டியன் ஆட்சி பண்ணார். சுந்தரபாண்டியனுக்கு அப்புறம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருடைய ஆட்சியில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா, ஜாவாவிலேருந்து ஒரு மன்னன் வர்றான். அவன் வந்து என்னென்னா, அவன் பேர் சந்திரபானுன்னு அவன் பேர். அவர் ஆக்சுவலாக வந்து சந்திரபானு வந்து அதுக்கு இன்னொரு பேரும் சொல்கிறாங்க, தாமிரலிங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. தாமிரலிங்கா நாட்டை ஆண்டு வந்தவர் அந்த சந்திரபானு, அதாவது இப்போ இருக்க ஜாவா நாட்டை ஆண்டவர்.
அவருக்கு என்ன, ஆனால் இலங்கையுடைய மகாவம்சம் என்ன சொல்லுதுன்னா, அவரை வந்து தமிழ் கடற்கொள்ளை தலைவன் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஒரு நாட்டை ஆள்றவர் வந்து ஒரு கொள்ளைக்காரனாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் ரெண்டாவது இவரும் புத்த மதத்தை தான் சார்ந்தவர். அங்கே ஒரு அருமையான புத்த தூபியெல்லாம் எழுப்பி வச்சுருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இலங்கையில் புத்தருடைய பல் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டு அதை கவர்ந்துக்கிட்டு போகணும்னு சொல்லி வர்றாரு. ஒரு பெரிய படையோடு வர்றாரு. அந்த படை வர்றப்போ அவங்க வில் அம்பு வச்சுருக்காங்க, விஷமான அம்பு தடவி வச்சுலாம் கொண்டு வர்றாங்க. அவங்க வந்து இலங்கையோடைய அந்த வடபகுதியை வந்து இது பண்ணுறப்போ அங்கே வந்து அந்த சிங்கள அரசர் வந்து அவங்கள அடித்து துரத்திட்டாங்க. அதனால் அவர் திருப்பி போயிட்டார். திருப்பி ஒரு 11 வருஷம் கழித்து மறுபடியும் ஒரு படை எடுத்துகிட்டு வர்றாரு. இந்த படையில் பார்த்திங்கன்னா தமிழர்கள் நிறையா இருக்காங்க, கேரளத்துக்காரங்க நிறையா இருக்காங்க. இந்த படையை வச்சு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த சிங்களர்களோட சண்டை போடுறாரு. அதே நேரத்தில் அவருக்கு இந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியன் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. அதனால் என்னென்னா ஈஸியாக ஜெயிச்சிடறாரு. ஈஸியாக ஜெயிச்சு அங்கே ஒரு அரசை ஆள்றாரு. அங்கே அரச தாமிரலிங்க அரசையும் ஆள்றாரு. அவர் வந்து மக்கள் வந்து அவர் மேலே நிறைய மரியாதைலாம் வச்சு தர்மசேனா அப்படின்னு ஒரு பட்டம்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வாங்கிட்டு நல்லா தான் இருந்தார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பாண்டியர்கள் அவர்களுக்கு உதவி பண்ணதுனால என்ன பண்ணியிருக்காருன்னா, யானைகளையும் பொன்னையும் நிறையா பரிசு கொடுத்துருக்காரு. அவர் வாங்கிட்டே இருந்தாங்க. இப்போ என்னாச்சுன்னா, அந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியன் இறந்த பின்னால் அவருக்கு மகன் மாறவர்ம குலசேகர பாண்டியன் வந்து ஆட்சிக்கு வர்றாரு. அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, இந்த சந்திரபானு என்ன பண்ணுறாருன்னா, இனிமேல் இவங்களுக்கு எதுக்கு கப்பம் கட்டணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அதை நிப்பாட்டிடுறாரு. அதனால் ஒரு பெரிய கோபம் கொண்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய தளபதி ஒருத்தரை, தளபதியில் தன்னுடைய அமைச்சர் ஒருத்தரை அனுப்பி வைக்கிறாரு. அந்த அமைச்சர் வந்து அங்கே வர்றாரு. அவர் பேர் என்னென்னா ஆரிய சக்கரவர்த்தி. பேர் தான் ஆரிய சக்கரவர்த்தியை ஒழிய அவர் ஆரியர் கிடையாது. அவர் வந்து கிட்டத்தட்ட மன்னருக்கு ஒரு உறவினர் மாதிரி தான் அமைச்சராக இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இந்த சந்திரபானுவை கொன்னுட்டு அங்கே இருக்க அந்த கொன்னுட்டு அவருடைய சொத்துக்களெல்லாம் எடுத்துக்கிட்டு புத்தருடைய பல்லையும் எடுத்துக்கிட்டே போயிடுறாரு. அப்புறம் வந்து அந்த இலங்கை அரசர் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்ட பராக்கிரமபாகு, அவர் பேர் இரண்டாம் பராக்கிரமபாகு, கேட்டுக்கிட்டதுனால அந்த அரசர் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் என்ன பண்ணிடுறாருன்னா, அவருக்கு அந்த புத்தர் பல்லெல்லாம் கொடுத்து விட்டுறாரு. அப்போ அவர் யோசிக்கிறாரு, நம்ம அப்பாக்கிட்டேயே உதவி வாங்கிட்ட ஒருத்தர் வந்து கடைசியில் நம்மளையே எதிர்த்தார், அதனால் பேச நம்மளுடைய அரசரே அங்கே வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆரிய சக்கரவர்த்தியில் கொண்டாந்து இலங்கைக்கு அரசராக்கி வச்சுறாரு. ஆனால் இலங்கையோட வரலாறு சொல்கிறப்ப கூழங்கை சக்கரவர்த்தி தான் முதல்ல அரசாண்டதாக சொல்கிறாங்க. கூழங்கைனா ஒரு கை இல்லாதவர்னு அர்த்தம், குறைந்த கை உள்ளவர்னு அர்த்தம். அவர் தான் அரசாண்டதாக சொல்கிறாங்க. ஆனால் நம்ம நாட்டு தமிழ்நாட்டு வரலாறு என்ன சொல்லுதுன்னா, ஆரிய சக்கரவர்த்தி இவர் தான் வந்து முத முத அங்கே அரசராண்டார்னு சொல்கிறாங்க. இந்த அரசாட்சி எது வரைக்கும் இருந்துச்சுன்னா, பிரிட்டிஷ்கார இலங்கையை கைப்பற்றி அங்கே இருக்க தமிழ் மன்னரை வந்து சிறைப்பிடிச்சு வந்தான் இல்லையா, அவங்களுடைய ஆட்சி வரைக்கும் இந்த பாண்டியர்கள் இல்லாத ஒரு ஆட்சியை வந்து அங்கே இருந்துச்சு. அதைத்தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதை
வியட்நாம் நாட்டை ஆண்டது முதல் மன்னன் பாண்டிய மன்னன் அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டு சொல்கிறீங்களே, அது உண்மையா?
அது உண்மைதாங்க. என்ன அப்படின்னு சொன்னோம்னா, வியட்நாமுடைய முதல் அவங்களுடைய அந்த சரித்திரத்திலே என்ன வருது அப்படின்னம்னா, ஸ்ரீமாறன் அப்படின்ற ஒரு அரசன் தான் ஆட்சி ஆண்டதாக சொல்கிறாங்க. இந்த ஸ்ரீமாறன் அப்படின்றது என்ன அப்படின்னா, பாண்டியருடைய இன்னொரு பேர் வந்து ஸ்ரீமாறன், மாறன்னு வச்சுருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். மாறவர்மன், சடையவர்மன் அப்படிலாம் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மாறன்ற பேர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உலகத்துலேயே இந்த மாறன்ற பேர் அவங்கள தவிர யாருமே வைக்கல. ஈவன் சோழர்களும் வைக்கலை, சேரர்களும் வச்சதில்லை. அதனால் அந்த மாறன்ற பேர் வந்து அங்கே தான் இருக்குது. அவர் ஸ்ரீமாறன். அவர் வந்து அவருடைய கல்வெட்டுலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, இதில் சமஸ்கிருதத்தில் இருக்குது. அவர் வந்து கிபி 197 சீனாவில் ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தி அங்கே நாட்டை கைப்பற்றியதாக சொல்லி அவங்களுடைய கல்வெட்டே சொல்லுது. ஆனால் அவர் எதுக்கு அங்கே போய் கலகம் பண்ணார் அப்படின்றத, புரட்சி பண்ணாருன்னு நமக்கு தெரியலை. அவர் தான் முதல் வியட்நாமுடைய அறியப்பட்ட முதல் அரசர் வந்து ஸ்ரீமாறன் தான்.
அப்போ அது வரைக்கும் வியட்நாமை யாருமே ஆளலையா?
ஆளெல்லாம் பிரிஞ்சு தான் இருந்தாங்க.
மக்கள் பிரிஞ்சிருந்தாங்களா?
இவர் தான் ஒன்று சேர்த்து, அதுக்கு முன்னால் ஆண்டதெல்லாம் சீனாக்கார ஆண்டிருக்காங்க, பிடிச்சி வச்சுருக்காங்க, அவங்கள அடக்கி தான் வச்சுருந்துருக்காங்க. இவர் தான் அவங்களுக்கு எதிராக பெரிய ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி அந்த மக்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்து இவரே அரசராக்கி வச்சுருக்காங்க. இவருடைய பரம்பரை தான் அடுத்த அரசராக இருக்குது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னம்னா, இதெல்லாம் இந்த வரலாறு எல்லாமே சீன மொழியில் எழுதியிருக்காங்க. சீன மொழியில் எழுதுனால அவங்களுடைய வசதிக்கேற்ப சீனாவில் இருக்குது. அதனால் அந்த மாறன் அப்படின்ற பேரை கூட அவங்க கியூலியன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நிறைய பேரை வந்து அவங்க சீன மொழியிலே எழுதுனால நம்மளுக்கு அந்த வரலாறே தெரியலை. இடையிடையில மூலவர்மன் அப்படின்னு ஒரு பேர்லாம் வருது. அந்த பேர் வந்து அது கல்வெட்டில் இருக்கனால நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சிருச்சு. ஆனால் சீனவுடைய வரலாற்று நூலில் வந்து எல்லாமே சீன மொழியில் இருக்கனால நம்மளால் அதை பதிக்க முடியலை. அதனால் இவர் தான் வரலாற்றில் அறியப்பட்ட முதல் அரசன்.
தென்கொரிய இளவரசி தமிழச்சியா?
நிச்சயமாக அவங்க ஒரு தமிழச்சி தான். அவங்க கன்னியாகுமரி பகுதியிலிருந்து பாண்டிய நாட்டிலேருந்து, பாண்டிய நாட்டில் ஆய் நாடுன்னு ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டிலேருந்து செங்கமலம் அப்படின்ற ஒரு இளவரசி வந்து தென்கொரியாவுக்கு போயிருக்காங்க. அவங்க ஏன் போனாங்க, எதுக்கு போனாங்கலாம் தெரியலை. அவங்க மட்டும் போகல, அவங்களோட கொஞ்சம் அவங்களுடைய தோழிகளும் போயிருக்காங்க. அங்கே போய் அவங்க வந்து அந்த அரசரை கல்யாணம் பண்ணி அங்கேயே அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. அதனால தான் அந்த தென்கொரியாவில் வந்து என்ன இருக்குன்னா, அந்த விளையாட்டுக்கள்லாம் தமிழ் விளையாட்டுகள் தான் இருக்குது. இன்னும் பல்லாங்குழி விளையாடுறது, அந்த தாயம் போடுறது, அது போக அவங்களுடைய வரலாற்றில் நிறைய அவங்களுடைய மொழியில் நிறைய தமிழ் பேர்லாம் இருக்குது. நெல், அரிசி, மா, அப்பா, அதெல்லாம் வந்து தமிழ் வார்த்தைகள் தான். அதனால் இங்கேருந்து தான் போனவங்க. ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அவங்க வந்து இரட்டை கயல் மீன் கொண்ட ஒரு சின்னத்தை கொண்டு போயிருக்காங்க. இன்னும் அவங்களுடைய அந்த சமாதியில் வந்து இரட்டை கயல் மீன் கொண்ட அந்த சின்னம் இருக்குது. ஆனால் இப்போ இருக்குல்ல அயோத்தியா, நம்ம அயோத்தியா, அங்கே வந்து அங்கே இருந்த அரசர் வந்து இப்போ ஒரு 200 வருஷத்துக்கு முன்னால் தான் அவங்க வந்து இரட்டை கயல் மீன்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் தான் அந்த இளவரசி அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு தொடர்பு ஏற்படுத்தி அங்கேருந்து அயோத்திக்கு வந்து இப்போ மக்கள் வந்துட்டு போகிற அளவுக்கு மாற்றிட்டாங்க. நம்மளுடைய வரலாறை வந்து அவங்க கிட்டத்தட்ட அழிச்சிட்டாங்க. ஆனால் செங்கமலம் அப்படின்ற பேருள்ள இளவரசி தான் அந்த நாட்டில் போய் அரசாண்டிருக்காங்க.
இதில் இன்னொன்று என்ன அப்படின்னம்னா, எப்படி அந்த அரசன் என்ன கல்யாணம் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் அரசன் வந்து எப்படி இருக்குன்னா, எனக்குன்னு ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒரு பொண்ணு வருவாங்க, அவங்கள தான் எனக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடவுள் சொல்லியிருக்காரு, நான் அவங்களுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் அந்த அம்மா கப்பலில் போய் இறங்குன அம்மா கப்பல்லேருந்து வருவாங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் அவங்க கப்பலில் போய் இறங்கின உடனே அவங்கள கல்யாணம் பண்ணி அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க.
தென்கொரிய இளவரசி தமிழச்சி அப்படிங்கிறத தாண்டி அயோத்தியாவிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடியவர்கள் வரலாற்றை திருத்தி மாற்றி எழுதியிருக்காங்க அதிகார பலத்தால்.
ஆமாம், ஆமாம். அது வந்து ஏன் நம்மளுடைய வரலாறு, ஆக்சுவலாக இது தமிழர்களுடைய வரலாறு. ஆனால் வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுடைய வரலாறுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இரட்டை கயல் மீன் சின்னத்தை அவங்க 200 வருஷமாக தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இரட்டை கயல் மீன் சின்னம் யாருக்குரியது? எல்லாருக்குமே தெரியும், பாண்டியர்களுக்குரியது.
பாண்டியர்களுக்குரியது.
கிட்டத்தட்ட அவங்க 3000 5000 வருஷத்துக்கு முன்னால் இருந்தே அவங்க வச்சிருக்க ஒரு சின்னத்தை வந்து அவங்க சின்னம்ன்றாங்க. இன்னொன்று, உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பழமையான அரசன் அப்படின்னு சொன்னாலே அவங்க பாண்டியர்கள் தான். அவங்களுடைய சின்னத்தை இவங்க திருடிக்கிட்டு, திருடுன்னு சொல்லலை நம்ம, ஏன்னா திருடிக்கிட்டு எங்களுன்னு கொண்டாடுறாங்க. அது உண்மை இல்லை. உண்மையிலே அவங்க தமிழச்சி தான். இதுக்கு நிறையா வரலாற்று நூல்களும் இருக்குது, ஆய்வுகளும் இருக்குங்க.
தமிழர்கள் கோயிலை ஏன் கட்டினார்கள்?
ஆக்சுவலாக நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அரசர்லாம் வேலை இல்லாமல் நிறையா கோயிலை கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே கோயில் எதுக்கு கட்டினாங்கன்னா, அந்த காலத்தில் நிறைய இயற்கை பேரழிவுலாம் வந்திருக்கும்ல, புயல் வந்திருக்கும், வெள்ளம் வந்திருக்கும், மக்களை வந்து பாதுகாக்கணும். அப்போ கோயில் தான் வந்து மக்களை பாதுகாத்த இடம். அங்கே தான் அவங்கள எல்லாரையும் வச்சுருந்தாங்க. ரெண்டாவது, அப்போ இயற்கை பேரழிவு வர்றப்ப அந்த கோயிலில் எல்லா மக்களையும் தங்க வச்சு அவங்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளும் பண்ணாங்க. இன்னொன்று, கோயில் வந்து மருத்துவச்சாலையாக இருந்துச்சு. அதாவது அங்கே தான் நோய் தீர்க்கக்கூடிய ஒரு இடமாவும் இருந்துச்சு. அதனால் மக்களுக்கு அதுக்காண்டி தான் அவங்க முக்கியமாக கோயில் கட்டினாங்க. மற்றபடி அவங்க சிற்பம், அதுக்கப்புறம் நம்ம கலை வேலைப்பாடுகள்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாத்துலேயும் இருக்கும். எல்லாம் அதில் என்ன நுணுக்கம் அப்படின்னா, எல்லாருக்குமே அதுக்கு வேலை கொடுக்கணும். ஏன்னா சும்மா யாரையும் இருக்க விட முடியாது இல்லையா? எல்லாருக்கும் வேலையும் கொடுக்கணும், எல்லாருக்கும் எல்லா வசதியும் பண்ணி தரணுன்றக்காக தான் அவங்க முதல்ல முக்கியமாக கோயிலை கட்டினாங்க.
வரலாற்றில் ஆதித்ய கரிகாலனுக்கு திருமணம் ஆகவில்லை அப்படின்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம்.
அதை புனையப்பட்டு எழுதப்பட்ட பொன்னியின் செல்வனில் கூட ஆதித்ய கரிகாலனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் ஆதித்ய கரிகாலனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் இருக்காங்கன்னு வேறு நீங்கள் பதிவு பண்ணுறீங்களே, அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன?
ம். அதாவது பொன்னியின் செல்வன் வந்து கல்கியினுடைய புனைவு அது. அவர் வந்து ஒரு கதை எழுதணும், அப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்லாம் வேணும் அப்படின்றதுக்காண்டி அவர் ஆதித்ய கரிகாலன் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆனால் என்னதான் புனைவு கதையாக இருந்தாலும் கல்யாணம் ஆனவரை கல்யாணம் ஆகாதவர்னு சொல்லிட முடியாதுல்ல.
ம். சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து நாவல் தானே எழுதுறாரு. நாவலில் வந்து எல்லாமே உண்மைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அவருக்கு வந்து அந்த நாவல் ஓடணும், நீரோட்டமாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி சொல்லியிருக்காரு.
அந்த உண்மையை அடிப்படையை வச்சு எழுதுறாங்க.
ஆமாம்.
நீங்கள் 4 மனைவிகள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஆனால் கல்கி வந்து கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்கிறதுக்கும் 4 மனைவிகள் அப்படின்னு சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
இருக்குது. ஆனால் அப்படி அவருக்கு கல்யாணமே ஆகலைன்னு சொன்னால் தான் நம்ம வந்து அதை நந்தினின்னு ஒரு கேரக்டரை உருவாக்க முடிஞ்சிச்சு அவர்னால. அதனால் அவங்களுக்கு இடையில ஒரு ஈகோ இருக்க மாதிரியே இதெல்லாம் கொண்டு வந்தார், காதல் இருக்க மாதிரிலாம் கொண்டு வந்தார். சப்போஸ் அவர் கல்யாணம் ஆனவர்னு அவர் எழுதியிருந்தாருன்னா இந்த நந்தினி கேரக்டர் உள்ளே வந்திருக்காது. பொன்னியின் செல்வனுடைய உயிரோட்டத்துக்கு முக்கிய காரணமே நந்தினி அந்த கேரக்டர் தான். ஆனால் நந்தினி கேரக்டர் இல்லாமல் நீங்கள் அந்த பொன்னியின் செல்வனை படிச்சீங்கன்னா ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே இல்லை அதில். ஆக்சுவலாக ஆதித்ய கரிகாலனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னா அதில் 4 மனைவிகள் இருக்காங்க. இது நான் சொல்லலை, திருவண்ணாமலையில் உள்ளே இருக்க கருவறையில் கிழக்கு கோபுரத்தில் கல்வெட்டுலேயே இருக்குது அவருக்கு 4 மனைவிகள் இருக்காங்க அப்படின்றது. அதனால் அது வந்து அவர் வந்து அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி புனைவு. ஏன்னா நாவல் எப்படி வேணாலும் எழுதலாம் இல்லைங்களா, அதனால் அவர் அப்படி எழுதியிருக்கார். உண்மையில் அவர் திருமணமானவர். அவருக்கு கரிகால கண்ணன் ஒரு மகனும் இருந்ததாக வரலாற்றில் இருக்குங்க.
அந்த கரிகால கண்ணனை பற்றின விஷயங்கள் எதுவும் தெரியுமா?
கரிகால கண்ணன் வந்து என்ன ராஜராஜன் காலத்தில் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராஜராஜன் வந்து சோழ வளநாட்டுக்கு நிறையா பேர் வைக்கிறப்போ அது வந்து அரச குமாரர்களுக்கும் இல்லாட்டி அரச குடும்பத்தில் இருக்கவங்க பேரை தான் அதில் வைக்க முடியும். நம்ம இப்போ கூட வச்சுருக்காங்க. முந்தி கலைஞர் இருக்கப்போ மருதுபாண்டியர் மாவட்டம், அந்த காமராஜர் மாவட்டம் அப்படிலாம் வச்சார் இல்லையா? அப்போ அந்த வரலாற்று முக்கியமானவங்களுக்கு தான் வச்சாங்க. அது மாதிரி ராஜராஜ சோழனும் வரலாற்றில் முக்கியமானவங்களுக்கு தான் வச்சார், அரச குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தான் வச்சார். அதில் ஒரு மதுக்கு பேர் என்னென்னா கரிகால கண்ணன் வளநாடுன்னு ஒரு இடத்துக்கு பேர் சூட்டியிருக்காரு. அப்போ அந்த கரிகால கண்ணன் யாருன்னு ஆராய்ச்சி பண்ணுறப்போ அவர் தான் ஆதித்ய கரிகாலனுடைய மகன்னு தெரியுது. அதுக்கப்புறம் அவருடைய நிலைமை எப்படின்னு தெரியல. அதனால் அவர் வந்து அரச குடும்பத்தை சேர்ந்தவர் தான்.